Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிருச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு தான் பிரதானமாக இருக்குது. அதுதான் திமுகவுக்கு பெரிய சாதகமாக இருக்குது. அப்புறம் திமுகவுடைய கூட்டணி பலம் அப்படின்றது. இப்போ இந்த விஷயங்களில் பார்க்கும்போது திமுகவுக்கு இப்போ அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து இருப்பது மிகப்பெரிய பலமா அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம சொன்னாலும், இன்னொரு பக்கம் திமுகவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய பேச்சு, அந்த சர்ச்சை ஒரு பலவீனத்தை உண்டாக்கிட்டு இருக்குதா?
அதாவது சிம்பிளாக அப்படி சொல்லலாம், அரித்மேட்டிக்லி dmk அலைன்ஸ் ஸ்ட்ராங்கு, ஆனால் கெமிஸ்ட்ரி ரொம்ப வீக்காக இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சி முரண்டு பிடிக்குது, விசிகா முரண்டு பிடிச்சி மீண்டும் இணைந்திருக்கிறது. அப்போது கூட்டணி பலம் என்பது எல்லா கட்சியுடைய வாக்கு வங்கி சேர்த்து கொண்டு அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக எதிர்ப்பு வாக்குகள். உண்மையிலே இப்படி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கும். ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து எப்படி சிக்கிறீங்க? இன்னைக்கு சாயங்காலம், அதாவது வெள்ளிக்கிழமை மாலை அமித்ஷா வந்து கூட்டணி உறுதியெல்லாம் பேசிட்டு போன அந்த நேரத்தில் இடி ஒரு அறிக்கை விடுகிறது. ஒரு பேங்க் லோன் ஃப்ராடு விஷயமா நாங்கள் இடி ரைடு பண்ணோம், ஆனால் நகராட்சி நிர்வாகத்துறையில் நடந்த ஊழல்கள் வந்து எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன, நேரு அட்டாக் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட சூழல் தொடர்ந்து நடக்க போது நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் அமைச்சர்கள் எப்படி பேசுகிறாங்க? ponmudi பேசி சர்ச்சையாகி கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டிருக்குது. ஆனால் அது போதுமா? அவர் தீகா காலத்தில் மேடையில் பேசுனதுல இப்போ பேசலாமா? ஒரு அமைச்சராக, அமைச்சராக இல்லைன்னா கூட பேசக்கூடாது. அந்த வார்த்தை யாராலும் ஏற்க முடியாத வார்த்தைகள். நீங்கள் இரண்டு ஒரு சைவமா வைணவமான்னு கேட்டுட்டு அதற்கு பிறகு சொன்ன எந்த வார்த்தைகளும் நாராசமான வார்த்தைகள். அது எப்படி நீங்கள் மேடையில் பேசுகிறீங்க? அது வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஆறு நாள் ஆகுது நிகழ்ச்சி நடந்து, நேற்று தான் வைரல் ஆகுது. சென்னை அன்பகம் திமுகவுக்கு சொந்தமான ஒரு கட்டடம் தேனாம்பேட்டையில் அங்கே நடக்குது. எழுபது பேர் தான் கலந்துக்கிறாங்க. ரத்த கண்ணீருக்கு கதைவாசனை எழுதினார்ல தங்கராசு, திருவாரூர் தங்கராசுடைய நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி அன்பகத்தில் நடக்குது. அந்த கலந்துக்கிட்ட கூட்டத்தில் எவ்வளோ பேர் தெரியுங்களா? மொத்தமே எழுபது பேர் தான். ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் எழுபது பேர் மட்டுமே கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அமைச்சர் ponmudi அவர்கள் பேசிய பேச்சு எவ்வளோ பெரிய சர்ச்சை. இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எத்தனை நெருக்கடி, கட்சி விட்டு பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்கார், அமைச்சராக தொடர்கிறார். என்னை கேட்டால் இந்த மாதிரியான சீனியர் அமைச்சர்கள் கண்டிப்பாக ஒரு ரிட்டையர்மெண்ட் எடுக்கணும். திமுக அது நல்லது. முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு அடியையும் அளந்து வைக்கிறார். என்னால் காலையில் எழுந்து நிம்மதியாக இருக்க முடியல, யார் என்னென்ன பேசினாங்கன்னு பேப்பரை பார்த்தா பயமா இருக்கு அப்படிங்கிறார். அப்போ இதை பேசும்போதே சென்னையில் திமுக நிகழ்ச்சியில் பேசும்போதே அமைச்சர் ponmudi சிரித்து கொண்டிருக்கிறார், ஞாபகம் இருக்கும். அப்போ ஒரு கட்சி தலைவர் எத்தனை வருத்தப்பட்டு பேசுகிறார் என்பது கூட உணர முடியாத அமைச்சராக ponmudi இருக்கிறார். என்ன பிரயோஜனம்? நீங்கள் ஒரு முறை கண்டிக்கும் போதே அடுத்த முறை அந்த தவறை செய்யக்கூடாதுன்னு நினைக்கணும்.
இப்போ அமைச்சர் ponmudi மட்டும் இதுனா duraimurugan கூட வருத்தம் தெரிவித்து வேலூரில் பேசுனது பேசுகிறார். இப்போ எல்லா அமைச்சர்களுமே இந்த முதலமைச்சர் என்ன பேசுகிறார், என்ன நினைக்கிறார் அப்படின்றதெல்லாம் கடந்து இன்னும் ஒரு பழைய நினைவுகள்லேயே அவங்க இருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, இது எப்படின்னா மேடையில் என்ன பேசணும், அதாவது ஒரு காலத்தில் நீங்கள் என்ன வேணால் மேடையில் பேசிட்டு இறங்கிடலாம். டிஜிட்டல் யுகத்திற்கு முன்பாக ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்பாக நீங்கள் பேசுனது ரெக்கார்டில் இருக்காது. ரெண்டாயிரத்துக்கு முந்தின்னு வச்சிங்களேன், அது கூட கஷ்டம். தொண்ணூறுகளுக்கு முந்தி தான். இப்போ தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறில் பேசின வீடியோ, வைகோ வீடியோ இன்றைக்கும் உலாத்திட்டு இருக்கு. சாதாரண வீடியோ இல்லை, அதெல்லாம் கொடுமையான வீடியோ பார்க்குறோம் நம்ம. அப்போது நீங்கள் அந்த காலத்தில் தீக்கா வந்து என்னெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, என்னெல்லாம் மேடையில் பேசினாங்கன்றது வேறு. இன்றைக்கு அதை பேசிட்டு இறங்கவே முடியாது. ஒரு அமைச்சராக இருப்பவர்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் மாணவர்களை எப்படி தயார்படுத்த வேண்டும், இந்த நாட்டு எதிர்காலத்தை அறிவியலை பற்றி பேசணும். நீங்கள் சொன்னீங்க ponmudi மட்டுமா காரணம், duraimurugan பேசியிருக்கார். ponmudi பதவி பறிக்கப்பட்ட அதே நேரத்தில் அமைச்சர் duraimurugan ஒரு வருத்தம் தெரிவித்து அறிக்கை விடுறார். கலைஞரால் வளர்க்கப்பட்ட நானே மாற்றுத்திறனாளிகளை பற்றி தவறாக பேசிவிட்டேனே. அது சொன்ன பிறகு வெளியுலகத்துக்கே தெரியுது. தூத்துக்குடியில் பேசியிருக்கார், அது வரைக்கும் வெளியே தெரியல. கொச்சையான வார்த்தை. நீங்க மாற்றுத்திறனாளிகளை பற்றி இப்படி சொல்லக்கூடாது என்று அதுக்கு ஒரு பெயர் வைக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகள் எதுக்கு வைக்கிறாங்க? அப்போ அவங்களோட மனதை நோகடிக்காதீர்கள் என்று சொன்ன போது கூட உங்களுக்கு மைண்டில் ஏறல. எண்பத்தி நான்கு வயசு, நீங்கள் நக்கல் பண்ணுறீங்க. இதெல்லாம் திமுக ஆட்சிக்கு எத்தனை பெரிய இழப்பு என்பது மிகப்பெரிய கொடுமையாக போய் சேரும். முக்கியமான ரெண்டு மூணு விஷயம் சொல்லணும். வேலூர் மாவட்டத்தில் பேசுறார், வட மாநிலத்தில் பலதார திருமணங்கள் அப்படின்னு பேசுறார். அது எவ்வளோ பெரிய சர்ச்சைக்கு வரும். பாஜக வெகுண்டு எழுந்து வந்து கொண்டிருக்கிறது மாநிலத்தில் வளர்வதற்கு. அப்போது இதெல்லாம் பேசினா சர்ச்சை வரும். தமிழ்நாட்டில் ஒருவனுக்கு ஒருத்தி, வட மாநிலத்தில் அப்படி இல்லை. இங்கே மட்டும் ரெண்டு தாரம் மூணு தாரம் பண்ணலையா, அஞ்சு பொண்டாட்டி வச்சு நீங்கள் வாழலையா? இன்னைக்கு மாறி இருக்குது உலகம். அதை ஏற்றுக்கொண்டு தான் பேசணும். அடுத்து இன்னொரு கொடுமையான விஷயம், என் தலைவர் காலையில் சாப்பாடு போட்டார், மத்தியானம் ஏற்கனவே மதிய உணவு திட்டம் இருக்குது, சாயங்காலத்தில் டிஃபன் கேரியில் ஒரு அஞ்சு சப்பாத்தி கொடுத்து பையனை அனுப்பிச்சிடுவோம் வீட்டுக்கு. அவங்க அப்பா அம்மாவுக்கு சாப்பிட்ருவாங்க, அவனும் சாப்பிட்டு படுத்துருவான். மூணு வேளை சாப்பாடு போட்டால் அந்த பெற்றோர்கள் குழந்தை உற்பத்தி செய்வார்கள். அப்போது உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்குது? மதிய உணவு திட்டம் எதுக்கு வந்து? மாணவர்கள் எதிர்காலம், சமூக நீதி, சமத்துவம். சாப்பாடு இருந்தால் அவன் வந்து படிப்பான்ற நம்பிக்கையில் காமராஜர் கொண்டு வந்தார். காலையில் சாப்பிடாமல் வருகிறார்கள் என்ற எண்ணத்தில் முதலமைச்சர் stalin திட்டம் கொண்டு வந்தார், காலை உணவு திட்டத்தை. அப்போ உங்க நோக்கம் என்ன? பெற்றோர்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. இதெல்லாம் மேடையில் பேசணும். அடுத்து mrkpannerselvam, நீங்க அன்னைக்கே இருந்து பதவியை தூக்கி இருக்கணும். திமுக தலைவர் முதலமைச்சர் நான் யார் என்பதை காட்டணும். நான் வந்து சர்வாதிகாரி போல மாறுவேன், jayalalitha போல இருப்பேன். நீங்க உள்ளரங்க கூட்டத்தில் பேசுறீங்க, என்ன செய்றீங்க? duraimurugan பேசுந்து இப்போ பொன்முடிக்கு ஒரு நியாயம், duraimurugan ஒரு நியாயமா? எம்ஆர்கே பேசுறார் மேடையில், அரசு விழால, எரும மாடா நீன்னு கேட்கிறார். எவ்வளவு கொடுமையான வார்த்தை. உங்களோட உதவியாளர் தான், உங்களுடைய உதவியாளரே நீங்கள் இப்படி நடத்துகிறீர்கள் என்றால் பொதுமக்களை, கட்சி தொண்டர்களை, அதிகாரிகளை எப்படி நடத்துவீங்க? எவ்வளோ கேவலமான விஷயம். அதுக்கப்புறம் அவர் ஊரில் ஜமாத் நிர்வாகிகள் மற்றும் திமுக நிர்வாகிகளும் வராங்க. இவர் காலங்காத்தால பா லுங்கி கட்டுன்னு பார்க்குற தப்பு கிடையாது, லுங்கின்றது மதிப்பு குறைவான உடை அல்ல. ஆனால் அவங்களாம் நிற்க வைக்கிறார். அவங்களுக்கு ஒரு பத்து சேர் போட்டு உட்காரீங்க, இல்லைன்னா இவர் எழுந்து நிற்கணும் ஒரு பத்து நிமிஷம். நான் நின்றுக்கிறேன், அவ்வளோ சேர் இல்லை என் வீட்டில், நான் வசதி குறைவானவன், நான் எளிமையானவன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கணும். நீங்கள் அந்த ஃபோட்டோ போட்டு எவ்வளோ கண்டனம் தெரிவிச்சான்னு பார்த்தீங்க. அப்போது உங்களுக்கான அந்த ஒரு அமைச்சர் என்ற தோரணை எப்படி இருந்தது? திமுக வந்து எதை எதிர்த்து போராடியது? பண்ணையார்த்தனத்தையும் ஜமீன்தார்த்தனத்தையும் எதிர்த்து போராடிய கட்சி திமுக. சமூக பார்வை, சமூக நீதினு பேசின கட்சி, சமத்துவம்னு பேசின கட்சி. நீங்க அப்படி நடந்துக்கிறீங்களா? அடுத்து கே கே எஸ் அவர் வந்து மனு கொடுத்த ஒரு லேடி தலையில் தட்டினார். நான் எங்கள் ஊரில் இப்படி தான் தட்டுவேன், சுற்றி வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. செய்ய முடியுமா? உங்கள் வீட்டு பொண்ணை இன்னொருத்தர் யாராவது தட்டினா விட்டுருவீங்களா? இவ்வளோ வயதான பிறகு வயதான பிறகு எப்படி நடந்துக்கணும்ல, வயதான பிறகு வர வியாதி மறதியாது, எப்படி ஒரு பெருந்தன்மையை நடக்க வேண்டும் அப்படி நடக்கணும். அவர் என்ன பண்ணார்னா, இந்த குறவர் இன மக்கள் அவங்க ஏதோ ஒரு சப்ஜெக்டுக்காக மனு கொடுக்க வராங்க, அவங்கள அவமானப்படுத்தினா ஒரு பெரிய புகார் வந்தது கே கே சாருக்கு. அடுத்து rajakannappan சொல்லவே தேவையில்லை, அவர் வந்து அதிகாரி திட்டினது, ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனியோட சண்டை போட்டது, அப்புறம் வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் ஊழியர் ஒருத்தர் வந்து ஜாதி பேரை சொல்லி தட்டுன்னு புகாரே கொடுத்தார். சரி, அதுக்கெல்லாம் புகாருக்கு அப்புறம் தான் அவர் அங்கிருந்து பிற்பட்டோர் நலத்துறைக்கு வராரு. பிற்பட்டோர் நலத்துறை வந்து சட்டமன்றத்தில் ஒரு ஜாதி பேரை சொல்கிறார். சபாநாயகர் appavu ஏங்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்ட சொன்னா அதான் நீக்கிட்டீங்களேங்கிறார். அப்போ உங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை? இப்போ சமீபத்தில் இப்போ நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் எப்பவுமே நடக்கிறதா அது, ஒரு நாள் நாலஞ்சு மானிய கோரிக்கை வந்தால் இதெல்லாம் படித்ததாக வாசித்ததாக கருதி அவை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சில முக்கியமான அறிவிப்புகளை மட்டும் சொல்லுவாங்க. அப்போது ஃப்ளைட்டை பிடிக்க போகிறேன், எனக்கு விமானம் கிளம்பிடும் அப்படின்னு ஓடுறார். இதெல்லாம் பத்திரிகையில் வருது, மீடியாவில் வருது, கேலி பண்ணுறாங்க. ஒரு அமைச்சராக இருப்பவர், இந்த நாட்டுக்கு உழைக்க வேண்டியவர், எனக்கு மதுரைக்கு செல்வதற்கு விமானத்துக்கு நேரமாகிவிட்டது, இந்த அவையில் என்னால் இருக்க முடியவில்லை, நான் படித்ததாக கருதி இந்த அறிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதெல்லாம் என்ன மாதிரியான போக்கு, என்ன மாதிரியான மனப்பான்மை? அடுத்து gandhi gandhi சொல்றார், முன்ஜென்மத்தில் பாவம் செய்திருந்தால் தான் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும், நீங்கள் புண்ணியம் செய்திருந்தால் பெண் குழந்தை பிறக்கும். ponmudi பேசுறதுக்கு இது நேர்மாறானதுதான். ஆனால் குறைந்தபட்சம் நீங்க வந்து பாவ புண்ணியத்தை பார்த்தா வந்து திமுக வளர்ந்தது, அதெல்லாம் எதிர்த்து மூட நம்பிக்கை உடைத்து விட்டு வந்த கட்சி அந்த கட்சி. அப்போ ஆண் குழந்தை பிறந்தா பாவம் செஞ்சோமா? அப்போ ஆண் குழந்தை வந்து தேவையில்லையா? எதுக்கு இந்த வார்த்தை? இவர் செய்கிற அட்ராசிட்டிலாம் இருக்க, சொல்லி மாளாது. திமுக எல்லாருக்கும் தெரியும். அதாவது murasoliselvam அவர்கள் இறப்பதற்கு முன்பாக gandhi மாற்றப்படுவார் என்று பேச்சு அடிபட்டது. ஆனால் பாவம் அவர் தான் சப்போர்ட் பண்ணி காப்பாற்றிட்டார். திரும்ப எடுக்க வேண்டியவர் ஏதோ ஒரு சர்ச்சையில் சிக்கினார், துறை ரீதியான சர்ச்சையில் சிக்கினார். தயவு செய்து முதலமைச்சர் stalin எப்படின்னா திமுகவுடைய வாக்கு சதவீதத்தை விட ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் கிட்ட இருக்கிற அந்த மதிப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் முதலமைச்சர் stalin அப்படின்னு எடுங்க, திமுக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு அதிகமாக இருக்குது சர்வேல. சமீபத்தில் எடுத்த ஒரு சர்வே திமுகவில் அவங்க டீம் பெண் டீம் எடுத்திருக்கு. திமுக விட ஸ்டாலினுக்கு கூடுதலான வாக்கு இருக்கிறது, மதிப்பு இருக்கிறது சர்வேல சொல்லுது. அப்போ அந்த மதிப்பை நீங்கள் வந்து குறைக்கிற அளவுக்கு இப்படி இந்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள். Ponmudi, Duraimurugan, Gandhi, K K S R, Rajakannappan, M R K Panneerselvam. தயவு செய்து இன்னும் பத்து மாதம் தான் இருக்கு. இவங்களுக்கு அடுத்த முறை நீங்கள் சீட்டு தரப்போறீங்களா தரலையா நமக்கு தெரியாது. நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு ponmudi சீட்டு வாங்குவாரான்றது கேள்விக்குறி. duraimurugan ஒரு முறை சீட்டு கேட்டார்னா அது அதை விட கொடுமை வேறு எதுவுமே இல்லை. இந்த ஆறு மந்திரிகளை பதவியிலிருந்து இறக்கிவிட்டு ஒரு புதிய ஆறு பேருக்கு பதவி கொடுத்தால் கண்டிப்பாக திமுக தலைமைக்கும் ஆட்சிக்கும் நல்ல பெயர் கிடைக்கும். stalin செய்வாரான்னு தெரியல, எப்படி இந்த நடவடிக்கை எடுக்க போறாரு தெரியல, என்ன நெருக்கடின்னு தெரியல. ஆனால் நீங்க வந்து கட்சி பதவி தூக்கி விட்டால் மக்கள் சமாதானம் கண்டிப்பாக ட்ரோல் ஆகிட்டே இருக்கும். ponmudi பேசுனதுருக்க சாதாரண வார்த்தைகள் அல்ல. இதையெல்லாம் bjp இதெல்லாம் போட்டு காட்டி கொண்டு அசிங்கமாக இருக்கும். ஒரு நல்ல முடிவை முதலமைச்சர் stalin எடுத்தாதான் அந்த கட்சி தாங்கும். இன்னும் சொல்ல போனால் இவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு இவர்களெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டது நல்லது.
அமைச்சர்கள் இதெல்லாம் பேசினாங்க. இதே போன்ற ஒரு திராவிட சிந்தனை அப்படின்ற விஷயத்தை தான் திமுக மாணவரணி கூட்டத்தில் ஆ. rasa பேசுகிறாரு. குறைந்தபட்சம் மாணவரணியை சேர்ந்தவர்களாவது திமுக கரைவேட்டி கட்டும்போதாவது நீங்கள் நெத்தியில் விபூதி குங்குமம் இட்டுக் கொள்ளாமல் கைகளில் கயிறு கட்டுக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் அப்படின்றார். ஆராசாவும் கிட்டத்தட்ட திமுகவில் இது எல்லாருமே கலந்து பேசக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குதா?
திமுக அன்று வளர்ந்ததற்கான காரணம் இப்படிப்பட்ட பேச்சு தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆ. rasa அப்படிதான் வந்து எப்படி பேசினார் என்பது நமக்கெல்லாம் உண்மை தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு நபரை அதிமுக பாஜக கூட்டணி, கள்ள கூட்டணி, அதன் மூலமாக உருவானவர் எடப்பாடின்னு சொன்னார். ஆனால் என்ன பிரச்சனாச்சு? என் தாயை பழித்து விட்டார் என்று எடப்பாடி கண்ணை கசக்கினார். அதில் மட்டும் ஒவ்வொரு தொகுதியில் அந்த கொங்கு மண்டலத்தில் மூவாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஓட்டில் இடம் மாறி போச்சு. தோற்ற தொகுதி ஆறு தொகுதி. நீங்கள் எப்படி மக்கள் புரிந்து கொள்வார்கள்? நீங்கள் ஒன்றும் இலக்கியமாக பேசலாம். இன்னைக்கு இருக்கிற மக்கள் நீங்கள் விபூதி வைக்காதீங்க, குங்கம் வைக்காதீங்க, கயிறு கட்டாதீங்கன்னா இன்னைக்கு திமுக சேகர் பாபு ஒரு மாசத்துக்கு திருப்பதி ஐயப்பன் கோயில், முருகர் கோயில் மாறி மாறி போறார். ஒரு மாசத்துல மூணு கோயிலுக்கு மாறி மாறி போறார். அவரை பார்த்து கேட்க முடியுமா, நீ வேட்டி கட்டாதீங்க, விபூதி வைக்காதீங்கன்னு? ஸோ ஒரு மதத்தை வைத்துக்கொண்டு ஆராசா பேசுவது, அப்போ இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களை பற்றி கேட்பாரா? அந்த கட்சியில் மாணவர் அணியில் ஒரு இஸ்லாமியர் இருக்கிறார், ஒரு கிறிஸ்தவர் இருக்கிறார், அவருக்கு என்ன சொல்வார்? பொதுவானதுதான். நீ விபூதி குங்குமம் வைக்காதீங்கன்னா அந்த சமுதாயத்துக்கும் அந்த மதத்திற்கும் அது பொதுவானதாக கூட இருக்கலாம். ஆனால் இன்றைய தேவை என்ன? வளர்ச்சி. அன்னைக்கு மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிச்சிட்டீங்க, சரி, வளர்ச்சி, ஊழல் இல்லாத ஆட்சி எப்படி நடத்த வேண்டும், பள்ளித்துறை எப்படி இருக்கிறது போய் பாருங்க பள்ளித்துறையில். இதெல்லாம் பார்த்து பேசணுமே தவிர, நீங்க உண்மையாக சொன்னல, தேர்தல் பிரச்சாரத்தில் இவர்களெல்லாம் பேசக்கூடாது என்ற பட்டியல் பண்ணும். தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுவோர் பட்டியல் முரசொலி வரும்ல, தேர்தல் பிரச்சாரத்தில் இவர்களெல்லாம் பேச மாட்டாங்கன்னு ஒரு பட்டியல் வந்து வச்சுங்க, திமுக ரொம்ப நல்லது.
அதுவே வெற்றி ஆகிட்டுன்றீங்களா?
நிச்சயமா.
நன்றி சார்.
நன்றி.